நீங்கள் அந்த நபரை அந்த EEG சோதனைக்கு உட்படுத்தி, அதாவது தியானம் செய்பவர்கள் மற்றும் தியானம் செய்யாதவர்கள் என்று பிரித்தால், நீங்கள் உடனடியாக அலைகளில் மாற்றத்தை காண்பீர்கள். மனதின் அலைகள் அல்லது EEG மூலம் எடுக்கப்பட்ட அலைகள். இது மீண்டும் ஒரு விஞ்ஞான உண்மையாகவும், நீங்கள் உங்கள் கண்களை மூடி உங்களை நீங்கள் அமைதிப்படுத்தி இதயத்தை நோக்கி கவனம் செலுத்தும் போது உங்கள் நரம்பியல் செயல்பாடுகள் மாற்றமடைகின்றன. மேலும் தியானம் செய்பவர்கள் அதிக நன்றியுள்ளவர்களாக மாறுகிறார்கள். அவர்கள் மிகவும் அமைதியாக, சாந்தமாக இருக்கிறார்கள். நாம் கீதையை படிக்கும்போது ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு அடிப்படை விஷயத்தை வலியுறுத்துகிறார். அசாந்தஸ்ய குதஹ் சுகம். அமைதியற்ற மனம் எவ்வாறு மகிழ்ச்சியை காண முடியும்? மேலும் அவர் அந்த ஸ்லோகத்தில் விரிவாக கூறுகிறார். அத்தியாயம் 2இல் நல்லிணக்கம் இல்லாமல் அமைதியான நிலையை நீங்கள் எவ்வாறு அடைய முடியும்? நீங்கள் எவ்வாறு நல்லிணக்கத்தை அடைய முடியும்? ஒரு சிந்திக்கும் மனதின் மூலமாக. சிந்திக்கும் மனதை எப்படி அடைவது? ஒருமுகப்பட்ட மனதின் மூலமாக. ஒருமுகப்பட்ட மனதை எவ்வாறு அடைவது? தியானத்தின் மூலமாக. எனவே இறைவனே கூறுகிறார், மகிழ்ச்சி மற்றும் அமைதியின் முழு வட்டமும் சிந்திக்கும் மனம், ஒருமுகப்பட்ட மனம் மற்றும் தியானம் இவை அனைத்தும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. இது கீதையில் இருப்பது. நாம் விஞ்ஞானத்தை பற்றி பேசும்போது நாம் கண்களை மூடி இந்த முத்திரை வடிவத்தில் அல்லது தியான முத்திரை வடிவத்தில் இதயத்தை நோக்கி நாம் கவனம் செலுத்தும்போது பரிவு மற்றும் துணைப்பரிவு நரம்பு மண்டலங்கள் தொடர்ந்து அங்கு செல்கிறது. நம் கவனத்தை அங்கேயே உங்களை ஒரு துணைப்பரிவு முறையில் வைக்கிறது. வேகஸ் நரம்பு எப்படியோ தூண்டப்படுகிறது. அது உங்களை சாந்தமாக, மிகவும் அமைதியாக ஆக்குகிறது. நான் கூறுவது, நீங்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவராக இருந்தாலும் கூட நீங்கள் அவ்வாறு இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் சற்று உங்கள் கவனத்தை இதயத்தின் மீது செலுத்தி ஒரு சக்தி உங்கள் இதயத்தில் இறங்குவதற்காக காத்திருங்கள், அல்லது உங்கள் சுவாசத்தில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். உங்கள் இதயத்தில் கவனம் செலுத்தும் போது உங்கள் முழு கவனமும் உங்களை மேலும் சாந்தமாகவும் அமைதியாகவும் மாற்றும் வகையில் மாறுகிறது. Heartfulness வழங்கும் டிரான்ஸ்மிஷனுடன் தியானம் செய்பவர்கள் மற்றும் தாங்களாகவே தியானம் செய்து வருபவர்களுடன் நாங்கள் சில பரிசோதனைகளையும் செய்துள்ளோம். எனவே நாம் நம் பயிற்சியை பிராணாகுதியுடன் வழங்கும்போது அந்த நபரின் திறன் தனக்குள் ஆழமாக மூழ்கி அமைதி அல்லது சமாதி நிலையை உடனடியாக அடைய முடியும். அதை எவ்வாறு அளவிடுவது?
நீங்கள் அந்த நபரை அந்த EEG கருவிகளுடன் இணைக்கும்பொழுது தியானம் செய்பவர்கள் மற்றும் தியானம் செய்யாதவர்கள் என்று பிரித்தால் நீங்கள் உடனடியாக அதன் அலைகளில், மனதின் அலைகளில் அல்லது EEG-யினால் எடுக்கப்பட்ட அலைகளில் ஏற்படும் மாற்றத்தை காண்பீர்கள். இது மீண்டும் ஒரு விஞ்ஞானபூர்வமான உண்மையாகும். உங்களுடைய கண்களை மூடி உங்களை அமைதிப்படுத்தி இதயத்தை நோக்கி கவனம் செலுத்தும் போது உங்கள் நரம்பியல் செயல்பாடுகளும் மாறுகின்றன. உறக்கத்தின் போது என்ன நிகழ்கிறது? நமக்கு 3 அல்லது 4 உணர்வு நிலைகள் உள்ளன. குறிப்பாக 3 நிலைகள். நாம் தொடர்பு கொள்ளும் விழிப்புணர்வு நிலை பற்றி நமக்கு நன்கு அறிவோம். பின் கனவு போன்ற ஒரு நிலை உள்ளது. நாம் உறங்கச் செல்லத் தொடங்கும் போது கனவு போன்ற நிலை தொடங்குகிறது. மற்றும் மூன்றாவது நிலை ஆழ்ந்த உறக்க நிலை. மூன்றையும் அளவிட முடியும். ஒரு EEG கருவியை பொருத்தும் போது நீங்கள் விழித்திருக்கிறீர்களா அல்லது கனவு காண்கிறீர்களா அல்லது நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறீர்களா என்பதை அது அளவிடுகிறது. அது எவ்வாறு அளவிடுகிறது? நாம் பிறருடன் பேசும்போது உள்ளே இருக்கும் அணுக்கள் மிக வேகமாக உரசும்போது அது மின்சார மற்றும் காந்த சக்தியை உருவாக்குகிறது. அப்பொழுது அதை அளவிட முடியும். குழந்தைகள் மிக வேகமாக சிந்திக்கிறார்கள். அவர்களின் மனம் துள்ளுகிறது. அதனால் உற்பத்தியாகும் அலைகள் குழந்தைகளுக்கு நம்முடையதை விட மிக வேகமாக இருக்கும். அவர்களுடையது ஒருவேளை வினாடிக்கு 30க்கும் மேற்பட்ட அலைகள், வினாடிக்கு 30 ஹெர்ட்ஸ் இருக்க வேண்டும். நமக்கு 15 முதல் 20 வரை இருக்கலாம். வயதாக ஆக நமது சிந்தனை எப்படியோ குறைந்து விடுகிறது. நீங்கள் ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் அதில் மிகவும் ஆழ்ந்து இருக்கும்போது அது மேலும் குறையும். நீங்கள் உறங்க முயற்சிக்கிறீர்கள் என்றால் அது மேலும் அதிகமாக குறையும். மேலும் கனவு நிலையில் அது சுமாராக வினாடிக்கு 5 முதல் 8 ஹெர்ட்ஸ் வரை இருக்கும். ஆழ்ந்த உறக்க நிலையில் அது மேலும் குறைந்து வினாடிக்கு 3 முதல் 5 ஹெர்ட்ஸ் வரை இருக்கலாம். நாம் தியானம் செய்யும் போது நீங்கள் இருக்கும் நிலையை பொறுத்து அது 3 முதல் 5 வரை இருக்கலாம். ஆனால் நீங்கள் விழிப்புணர்வுடன் இருப்பீர்கள். அதுதான் அதன் அழகு. நீங்கள் உறங்குவது போல மிகவும் ஓய்வாக இருக்கிறீர்கள். ஏனெனில் வினாடிக்கு 3 முதல் 5 ஹெர்ட்ஸ் வரை அந்த அலைகளை பார்க்கிறீர்கள். நாம் அதை இயந்திரத்தில் கவனித்து வருகிறோம். ஆனால் நீங்கள் உங்களை சுற்றி நடக்கும் விஷயங்களை அறிவீர்கள். இதைத்தான் நமது சாஸ்திரங்கள் துரிய நிலை என்று அழைக்கின்றன. நான்காவது மட்டத்தின் நிலை. அதாவது இப்போதுதான் விஞ்ஞானத்தால் அதை நிரூபிக்க முடிகிறது. பகவான் கிருஷ்ணர் கூட இதை பற்றி பேசுகிறார். ஒரு யோகியின் நிலை, அவர் உறங்கிக் கொண்டிருந்தாலும் விழிப்புணர்வுடன் இருக்கிறார். அவர் உறங்குவது போல் ஓய்வாக இருந்தாலும் உணர்வுடன் இருக்கிறார்.